காலையில் கண் விழிக்கும் அந்த ஒரு நிமிடம் உங்கள் வாழ்க்கை திசையை மாற்றும் ரகசியம். ஒரு நாளின் விதி நாம் கண் விழிக்கும் அந்த முதல் நொடியிலேயே எழுதப்படுகிறதாம். அதிகாலை, பறவைகள் இன்னும் துயிலில், வீட்டினுள்ளே அமைதி. அந்த நேரத்தில் கண் விழிக்கும் மனிதன் அந்த நாளின் வெற்றியையும் தோல்வியையும் தானே அழைத்து வருகிறான் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த கதையில் வரும் சிவகுருநாதன் என்ற சாதாரண மனிதன் ஒரு நாள் தன் பாட்டி சொல்லிய சில பழக்கங்களை பின்பற்ற ஆரம்பிக்கிறார். அதன் பிறகு அவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த மாற்றங்களே இந்த கதை. அதிகாலை கண் விழித்தவுடன் அவர் செய்த முதல் தவறு. முன்பு சிவகுருநாதன் கண் விழித்தவுடன் நேராக கண்ணாடியை பார்ப்பார். பாட்டி சொன்னால், மகனே, தூக்க கலக்கம் நீங்காத முகத்தை கண்ணாடியில் பார்க்காதே, அது மனக்குழப்பத்தையும் தடைகளையும் வரவழைக்கும். அதனால் அவர் இனிமேல் கண் விழித்ததும் பூஜையறையிலிருக்கும் தெய்வ படத்தை அல்லது உள்ளங்கையை பார்த்தார். சாஸ்திர குறிப்பு: கரே தர்சனம். உள்ளங்கையில் லக்ஷ்மி வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. குளியலுக்கு முன் உணவு வேண்டாம். காலை எழுந்ததும் குளிக்காமல் உணவு அருந்துவது உடல் தூய்மைக்கும் மனத்தெளிவுக்கும் எதிரானது. ஸ்ரீ கிருஷ்ணர் உபதேசத்தில் உடலும் மனமும் தூய்மையடையாமல் உணவு எடுத்தல் ஆரோக்கிய குறைவும் லக்ஷ்மி கடாட்சம் குறையும். அதனால் சிவகுருநாதன் காலை குளித்து சுத்தமான உடையுடன் உணவு எடுத்தார். முதல் சொல் கடவுளின் நாமம். முன்பு எரிச்சலோடு பேசும் பழக்கம், இப்போது அவர் செய்யும் ஒன்று, ஓம் நமோ நாராயணாய, ஓம் சக்தி என்று மனதிற்குள் உச்சரித்துதான் நாள் தொடங்குகிறார். பலன்: நாள் முழுவதும் மன அமைதி, நேர்மறை எண்ணங்கள். இரண்டு அல்லது மூன்று தானியங்கள். பாட்டி சொல்லிய ஒரு ரகசியம். காலையில் ஊற வைத்த பயறு, கொண்டைக்கடலை, பாசிப்பயறு இவற்றில் இரண்டு அல்லது மூன்று சாப்பிட்டால் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். வெளியே கிளம்பும் முன் பூஜையறை ஆசிர்வாதம். எந்த முக்கிய காரியமாக இருந்தாலும் பூஜையறையில் இருக்கும் மலர் அல்லது குங்குமம் சிறிது எடுத்துக்கொண்டு சென்றால் அந்த காரியம் தடையில்லாமல் நடக்கும் என்ற அனுபவத்தில் உணர்ந்தார். இனிப்புடன் நாள் தொடங்குதல். சிறிதளவு வெல்லம் அல்லது இனிப்பு அன்று நாள் முழுவதும் இனிமையை தருமாம். மேலும் குங்குமம், விபூதி, சந்தனம் நெற்றியிலிட்டால் எதிர்மறை சக்திகள் அணுகாது. தயிர் பிளஸ் சர்க்கரை. வெளியே செல்லும் முன் தயிரில் சிறிதளவு சர்க்கரை கலந்து சாப்பிட்டால் சுறுசுறுப்பு, மனத்தெளிவு கிடைக்கும். துளசி மகாலட்சுமியின் வாசல். காலை எழுந்ததும் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றும் பழக்கம். பலன்: வெற்றி, ஆரோக்கியம், குடும்ப சௌபாக்கியம். கோமாதா தரிசனம். கண்டிப்பாக முடிந்தால் காலையில் கோமாதாவை தரிசிப்பது அனைத்து தெய்வங்களையும் தரிசித்த பலன் தருமாம்.
தவிர்க்க வேண்டிய ஒன்று: காலை எழுந்ததும் உடைந்த பொருட்கள், சண்டை, அழுகை, நெகட்டிவ் வார்த்தைகள் இவற்றை பார்க்காதீர்கள். கதை சொல்லும் உண்மை: சிவகுருநாதன் பணக்காரனாக மாறவில்லை. ஆனால் மன அமைதி, ஆரோக்கியம், தடையில்லா வாழ்க்கை, தெய்வ நம்பிக்கை அவை அனைத்தும் அவனிடம் வந்து சேர்ந்தன. இதுபோன்ற மேலும் பல கருத்துள்ள தெய்வீக வரலாறுகள், தன்னம்பிக்கை கதைகள் அனைத்தையும் கேட்க Kyr யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.